Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து மயங்கி கீழே விழுவுறாங்க. அதை க பார்க்காமையே வந்து ஆதி வந்து கிளம்பி வந்து பாரதி முன்னாடியே வந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. பாரதியை சுத்தமாக ஆதி வந்து மறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதிக்கு சில ஃபைல் எல்லாமே கிடைக்கிது. அதை கிடச்சோன்னே வந்து பாரதிக்கு வந்து லைட்டாக சந்தேகம் வருது. அந்த சமயத்தில் தான் இங்கே அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஆதி வந்து நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன், அது வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு, நான் அதனால் இந்த மொதல் வேலையாக போய் நான் போய் அங்கே போய் எல்லாருக்கிட்டையும் வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்டே போய் வந்து விசாரிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை எடுத்துகிட்டு ஆதி வந்து எங்கே இருக்காரோ அந்த இடத்துக்கு தேடி பார்க்கறதுக்காக கிளம்பி இங்கே வந்து பாரதி வந்து வந்துகிட்டு இருக்காங்க தமிழை அழைச்சிட்டு. அந்த சமயத்தில் தமிழ் வந்து என்னம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்மளை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாருன்னு நீ தான் வந்து சொல்லியிருக்கல, அப்புறம் என்ன தைரியமாக இருன்னு தமிழ் வந்து ரொம்ப தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாரதிக்கு வந்து லைட்டாக வந்து அசந்து டக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்ததுக்கப்புறமா கரெக்டாக அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து இப்போ இந்த பக்கமாக வராப்புல கதவை திறந்துக்கிட்டு. ஆனால் பாரதி விழுந்தது எதுவுமே வந்து பெருசாக அவர் வந்து எதுவுமே தெரிஞ்சு கண்டும் கண்டுக்காத மாதிரி வந்து அவர் தான் மறந்துட்டார் இல்லையா, அப்படியே கிளம்பி அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்து லிஃப்ட்டில் ஏறி இந்த பக்கமாக கீ கீழே இறங்கி வந்து கரெக்டாக வந்து காரில் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் பாரதி அங்கே வந்து விழுந்ததுனால உடனே வந்து அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் அங்கே ஆதிக்கு வந்து பார்த்தாங்கல்ல, அவங்கக்கிட்டேயே வந்து பாரதி கையை பிடிச்சி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் வந்து இப்போ கண்ணன் ஒருத்தர் வரப்போகிறாரா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் எனக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நாங்கள் வந்து எங்கள் அப்பாவை தேடி தான் வந்தோம் அப்படின்னு வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க அப்பாவை பார்த்தீங்களா அப்படின்னு ஆதி ஃபோட்டோ காமிச்சோன்னா அவங்க உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்கு வந்து எங்கள் அப்பான்னா எங்கள் ரெண்டு பேருக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும், அதான் அவரை காணுமே இந்த பக்கமாக தேடி வந்ததாக சொன்னாங்க அதான் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் இவங்க வருத்தப்பட்டாலும் அதை வெளியில் ஆதிக்கு வந்து இந்த மறந்துட்டாருங்கிற விஷயத்த சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே அமைதியாக வந்து எதுவும் தெரியாத மாதிரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவரை இங்கே வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இப்போ பொய் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி மனசு வருத்தக்கூடாதுங்கிறதுக்காக தமிழ்கிட்டையும் வந்து சொல்லி இந்த பக்கம் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனப்போ தான் வெளியில் வர்ற அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக அழகரும் வர்றாப்புல. அழகர் வந்தது இல்லாமல் அவர் போய் வந்து இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே ஆதிக்கு விஷயமா என் ஃப்ரெண்டு இந்த பே டாக்குமெண்ட்டு பேப்பர்லாம் வந்து பார்த்தோம் பார்த்தோன்னே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பதறி போயிட்டாங்க, அதனால தான் வந்து இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இங்கே வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் மற்றபடி அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே அழகர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, நல்ல வேளை, ரொம்ப நல்ல விஷயம் சார், நான் கூட என்னமோ ஏதோ வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரெல்லாம் பார்த்து பயந்துட்டேன். ஏன் சொல்கிறேன்னா பாரதிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவங்க அப்பா புருஷன் வேறு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ வந்து ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணியிருக்கா. அப்படி இருக்கும்போது வந்து அவள் வாழ்க்கைகளில் வந்து ஆதி ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து தமிழ் தான் வந்து குழந்தையா வந்து மனசார நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதி. அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள ஒரே சொந்தம் பந்தம் எல்லாமே நம்ம ஆதி தான். அவருக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இப்போ பாரதி வந்து பயந்துட்டாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை சார், ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகரை வந்து உட்கார சொல்கிறாங்க. அதான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சார், அப்புறம் எதுக்கு அப்படின்னு இல்லை காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகரை இங்கே உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்திலேயே இங்கே வந்து பாரதியையும் தமிழும் வெளியில் வந்தோடனே இந்த ஃபோட்டோவில் உள்ளவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அவருக்கு நேத்தி தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த தகவலையும் சொல்லிட்டு இப்போ தான் வந்து காரில் கூட கிளம்பி போயிட்டுருப்பாங்க, நீங்கள் இப்போ போய் பார்த்தா கூட தடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆதி வந்து அந்த சமயம் அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து இந்த பக்கம் கரெக்டாக காரில் ஏறி அப்படியே கிளம்புறாங்க. இந்த பக்கம் பாரதியும் சரி தமிழும் சரி, அப்போ ஆதி அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களா, இனிமேல் நம்மளை வந்து பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி மனசுடைஞ்சு ரெண்டு பேரும் வந்து எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே.